நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ராஜ் கணேஷ் பேசுகிறேன். இப்போ உங்கள்கிட்ட நான் பேச போகிறது என்னென்னா, 5 எலிமெண்ட்ஸை பற்றி. அதாவது 5 பஞ்சபூதம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பஞ்சபூதம் நம்மளுடைய உடம்புல வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறதுமே, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நான் பேசுனதுக்கு வந்து நம்ம வாசகர்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. என்ன கமெண்ட்ஸ்? அந்த கமெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நெட்டு ஸ்லோவாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துருவோம். மனம் சித்தமாக ஆக்னை. மனம் சித்தமாகணும் அப்படின்னா இங்கே ஆக்னை இருக்கும். விசுக்தி வந்து ஆகாய தத்துவமாக யா வச்சுருக்கோம். அனகாதம் வந்து வாயு தத்துவமாக வந்து வச்சிங்கன்னா வா வச்சுருக்கோம். மணிப்பூரகம் அக்னி தத்துவமாக வந்து சீயை வச்சுருக்கோம். சுவாதிஷ்டானம் நீர் தத்துவமான மா வச்சுருக்கோம். மூலாதாரம் பூமி தத்துவமான நா வச்சுருக்கோம். இதுதான் வந்து நமசிவாய அப்படிங்கிறது. இந்த நமசிவாயங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பூமி தத்துவமாக நாவும், நீர் தத்துவமாக மாவும், அக்னி தத்துவமாக வந்து சீயும், வாயு தத்துவமாக வாவும், யா தத்துவமாக ஆகாயம் விசுக்தி. அதனால தான் யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிறது வந்து வந்துச்சு. இதில் உங்களுக்கு தசரதன் என்பதற்கும் தசவாய்களை பொருத்தலாமா அப்படின்னு சொல்லி வரதராஜன் வரதானது வைரவ சுந்தரம் ராமசாமி எவ்வளோ ஒரு வச்சிருக்காரு. வைரவ சுந்தரம் ராமசாமிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு ராமாயணத்தை பற்றி பேசும்போது. உண்மையிலேயே தசரதங்கிறத நீங்கள் அது மாதிரி வச்சுக்கலாம். அந்த தச வாய்க்குங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்து உங்களுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உயிர்காற்று அது பிராணன், மலக்காற்று அது அபானன், தொழிற்காற்று வியானன், ஒளிக்காற்று உதானன், நிறவுக்காற்று சமானன், தும்மல் காற்று நாகன், விழிக்காற்று கூர்மன், கொட்டாவி காற்று கிருகரன், இமைக்காற்று தேவதத்தன், வீங்கக்காற்று தனஜயன். இப்படின்னு சொல்லி 10 வாயுக்களை உடையது வந்து நம்மளுடைய உடம்பு. இந்த 10 வாயுக்கள் இல்லைன்னா உயிர் வந்து நம்மளை விட்டுட்டு போயிடும். அதுதான் தசவாயுக்களை தசரதன்னு சொல்லி சொன்னாங்க. இதில் பிராணவாயு இல்லை அப்படின்னா மீதி 9 வாயுமே இயங்காது. இந்த பிராணவாயு வந்து நெஞ்சுக்குள்ளிருந்து மேல் நோக்கி சஞ்சரித்து பரி தாகத்தை ஏற்படுத்தி உணவை ஜீரணம் செய்து செரிமானத்திற்கு மூல காரணமாக விளங்குகிறதாமா. அதுக்கப்புறம் அபானங்கிறது உடற்கழிவுகளான மல, சலம், சுக்கிலம், சுரோனிதம் ஆகியவற்றை வெளியேற்றுவது. அதாவது உடலில் தள்ளல் தத்துவத்தின் அதிபதியாக விளங்கும் அபானங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உதவும். அதுபோக வந்து காம உணர்ச்சியை அதிகப்படுத்தும். வியானன் உடல் முழுவதும் வியாபித்து தொடு உணர்ச்சியை கிரகிப்பது, ஜீரணமான உணவை ரசம் வேறாகவும் சர்க்கரை வேறாகவும் பிரிக்கும் பணியை செய்வது வியானன். உதானன் தொண்டையில் இருந்து கொண்டு உணவை விழுங்கச் செய்து ஏப்பம் வரச் செய்வது, குரட்டை வரச் செய்வது, உறங்கும் போது ஐம்புலன்களையும் இருளில் ஆழ்த்தி உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுப்பதும், பின்பு விழிப்பு நிலையில் அதானதன் இயல்புக்கேற்ப மறுபடியும் இயங்கச் செய்வதும் ஆகும். சரியா? அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து ஓவராக வந்து குரட்டை வருது, ஏப்பம் வருதுன்னா உதானங்கிற வாயு வந்து அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். இதே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குன்னா அபானங்கிற வாயு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். செக்ஸுவல் not அதிகமாக இருக்கனால அபானன் வாயு வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமானன், தொப்புள் பகுதியிலிருந்து கொண்டு உதானன் அனுப்பும் உணவின் சாரத்தை எல்லாம் எல்லா உறுப்புகளுக்கும் அதான இயல்பிற்கேற்ப பகிர்ந்தளிப்பது. அப்புறம் நாகன், இது தொண்டையிலிருந்து கொண்டு வாந்தி, முக்கல், திமிர் விடுதல் ஆகியவை செய்வதோடு கண்களுக்கு பார்வை கொடுப்பது எது? நாகன். பார்வை வந்து குறைபாடு இருக்குன்னா நாகன்கிற ஒரு வாயு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கூர்மன், கண் இமைகளை இயக்குதல், உடல் சிலிர்த்தல், சிரிப்பு போன்ற வேலைகளை செய்வது கூர்மன். அதிகமாக சிரிக்கிறாங்க, இல்லை சிரிப்பே வரல, சிரிக்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து கூர்மன் அதிகமாக இருக்கும். சிரிப்பே வரலைன்னா கூர்மனோட சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த வாயுவோட சக்தி கம்மியாக இருக்கும். கண் இமையவே திறக்கலை, கண் இமை மூடவே மாட்டேது அப்படின்னா, இறக்கும்போது யாராவது ஒருத்தருக்கு கண் இமை மூட மாட்டேது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கூர்மனுடைய சக்தி வந்து குறைஞ்சிருச்சு, கூர்மன் வாயு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். உடலில் சிலிப்பு தன்மையெல்லாம் வந்து ஒரு மாதிரி உடம்பு தூக்கி தூக்கி போடுது, அவர் வந்து ஒரு கண்டிஷன் போயிட்டார், கண்ணிமை மூட மாட்டேது, ஆனால் உடம்பு தூக்கி தூக்கி போடுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தாங்கன்னா கூர்மனோட வாயு வந்து வெளியே போடுறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கிருகரன், இது தும்மல், அழுகை போன்ற உணர்ச்சிகளின் அதிபதியாக செயல்படுவது. நான் ரொம்ப வந்து எப்பயுமே ஒரு துக்கத்தில் இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிருகரனோட வேலைப்பாடு அதிகமாக இருக்குது. தும்மிக்கிட்டே இருக்கிறாங்கனாலும் அவங்களுக்கு கிருகரனுடைய வேலைப்பாடு வந்து அதிகம். அடுத்து தேவதத்தன், மார்பில் சஞ்சரித்து கபத்தை கட்டி கொட்டாவி விக்கலை உண்டாக்குவது. மார்பில் வந்து கபம் சளியை கட்டி வச்சுட்டு கொட்டாவி விக்கலை ஏற்படுத்தக்கூடிய யாருன்னா தேவதத்தன். தனஞ்சயன், இந்த தனஞ்சயன் பார்த்தீங்கன்னா மேற் சொன்ன 9 வாயுக்களையுமே வந்து இருந்துக்கிட்டு 224 அதிர்வலைகளை உண்டாக்கி ஒவ்வொரு வாயையும் அதன் தொழிலை செய்ய வைப்பதோடு 72,000 நாடி நரம்புகளையும் இயக்குவது. கர்ப்ப காலத்தில் இவ்வாயு குறைஞ்சு போச்சு அப்படின்னா உடம்புல வந்து ஏகப்பட்ட பாதிப்பு வந்துருமாமா. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு 10 வாயு தச வாயு பற்றி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சித்திரன் குரல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போய் அடிச்சிங்க அப்படின்னா அவர் அற்புதமாக விளக்கம் கொடுத்துருக்காரு. தச வாயுக்களை பற்றிய விளக்கம் நீங்கள் இதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே போய் சித்தர் குரல் ஃபேஸ்புக்கில் அடிச்சிங்கன்னா அவருடைய விளக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சபூதங்கள் வந்து காற்றால் தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு அசைவும் ஏற்படுகிறது. எந்த காற்றுமே இல்லாமல் நம்ம உடம்புல வந்து அசை இருக்காது அப்படிங்கிறதுக்கு தான், அசைவு இருக்காதுங்கிறதுக்கு தான் இது ஒரு வந்து எழுதியிருக்காரு. திருமூலரே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் தஞ்சையின் 9 காலில் இருக்கும் 223 இருக்கும் உள் இருத்தலாகில் இருக்கும் உள்ளது வீங்கி வெடித்ததே. இந்த 9 காற்றுமே இல்லாமல் போச்சு அப்படின்னா உடம்பு வீங்கி வெடிச்சிருமாமா. அந்த உடம்பு வீங்க வைக்கிறது எதுன்னா கடைசியாக கூட தனஞ்சயங்கிற காற்று தான். அதுதான் வீங்க காற்று அப்படிம்பாங்க. உடம்பை வந்து வீங்க வச்சு வெடிச்சு கடைசியில் வெளியே போகும். சரிங்களா? 9 வாயுக்கள் வந்து இல்லாமல் போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 3 நாளில் உடம்பு வெடித்து அந்த காற்று வந்து வெளியே போய் உடம்பு இது பண்ணிடும். அதனால தான் உடம்பு வந்து வீங்க ஆரம்பிச்சிருது இறந்த உடனே. இறந்த காலம் பல உடல் உப்ப தொடங்கிடுது. பல காலம் ஆனிச்சுனாலும் உடல் வந்து உப்பும். 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா வாயு வந்து அந்த தனஞ்சயங்கிற வாயு வந்து தலை வழியாக வெளியே போகணும்னு எழுதியிருக்காரு. சரிங்களா? இதில் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்துக்குங்க. 10 காயை 10 காற்றை பற்றி. இந்த 10 காற்று தான் தசரதன். இந்த 10 காற்றையும் வந்து தனக்குள்ளே வந்து சரியான முறையில் இயங்க வச்சவன் தான் ராவணன். அதனோட இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி செயல்பட்டு அந்த ராவணனை வந்து இது பண்ணது தான் உயிர் அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாரு ஒருத்தர், நண்பரே 2 விஷயம், உயிர் என்கிற ஒன்று பிராணன் முதல் தனஞ்சயன் வரையிலான தசவா, இரண்டாவது இங்கே குண்டலினி எங்கே வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. குண்டலினி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒளி உடம்பில் பிரயாணம் பண்ணக்கூடிய சக்தி. அதுக்கும் இந்த 10 வாய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தான் அந்த 10 வாய்களை வந்து செய்யுமே ஒழிய, அந்த குண்டலினிக்கும் இந்த 10 வாய்க்கும் வந்து கனெக்ஷன் வந்து டைரெக்டாக வந்து இல்லை. சரிங்களா? அந்த குண்டலினி வந்து இந்த 10 வாய் கூட சம்மந்தப்பட்டு வராது. அதனால் நீங்கள் 10 வாய் கூட குண்டலினி வந்து கனெக்ஷன் பண்ண வேண்டாம். இந்த 10 வாயும் கண்ட்ரோல் பண்ணாலும், அந்த 10 வாய் வந்து முறைப்படுத்தினாலும் இந்த குண்டலினி சக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே போய் இயங்க ஆரம்பிச்சிட்டாலும் அந்த 10 வாய் முறைப்பட ஆரம்பிச்சிடும். முறைப்படுத்தினாலும் குண்டல் சக்தி மேலே போகும். குண்டல் சக்தி நீங்கள் மேலே போய் கொண்டு போய் நிறுத்திட்டீங்கனாலும், உங்கள் சகசாரத்தில் கொண்டு போய் நிறுத்திட்டீங்கனாலும், சிரசில் கொண்டு போய் நிறுத்திட்டீங்கனாலும் உங்களுக்கு இந்த 10 வாய்கள் வந்து சம ஆரம்பிச்சிடும். ஸோ குண்டலினி சக்தி வந்து இந்த 10 வாய்களில் வந்து வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே போட்டு பாருங்கள், பிராணவாயு நெஞ்சுக்குழி, அவ்வான் உடற்கல்வி மல சலம் சுக்கிலம் ஸ்ரோனிதம் வெளியேற்றுவது, வியான உடல் முழுவதும் வியாபி தொடு உணர்ச்சி அதிர்ப்பதோடு, உதானன் தொண்டையிலிருந்து கொண்டு உணவை விளங்கச் செய்து, சமானன் தொப்புள் பகுதியிலிருந்து இது பண்ணு, நாகன் தொண்டையிலிருந்து கொண்டு வாந்தி முக்கல், கூர்மன் கண்ணிமையில் இருக்குதல், கிருகரன் தும்மல், தேவதத்தன் மார்பில் சஞ்சித்து கபத்தை கொட்டாய் கலை, தனஞ்சயங்கிறது வந்து மேலே கூடிய காற்று. சரிங்களா? இந்த 10 காற்றையும் தாண்டினது தான் குண்டல் சக்தி. அதனால தான் வந்து குண்டல் சக்தி வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உயிர் தூண்டி பெரிய பெரிய தெய்வங்களானவங்களை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இல்லைன்னா ஏன் 10 காத்தோடைய ராவணனே சொல்லிட்டு போயிடலாம் குண்டல் சக்திக்கு. சரியா? ஸோ ராவணன் குண்டல் சக்தி இயக்க தெரியாதா அப்படின்னா இயக்க தெரியும். இந்த 10 காற்று இயக்கிறவன் குண்டல் சக்தி இயக்க மாட்டானா? ஸோ குண்டலினி சக்தி இந்த 10 காற்றோட சம்மந்தப்பட்டதில்லை, அது ஒரு தனி சக்தி. உங்களுடைய முதுகு தண்டில் ஓடக்கூடிய ஒளி உடம்பு, அதற்குள் பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு திரவம். அந்த திரவம் வந்து ஆக்ரோஷமாக கீழிருந்து மேலேறி அன்பாக மேலே வந்து நிற்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்தியும் பரவசமும் இன்பமும் இது எத்தனையுமே வந்து சமன்படுத்தும், சமன்படுத்தி உங்களை வெற்றியாளனாக மாற்றும். அதனால் அந்த குண்டலினி சக்திங்கிறது வந்து இதுக்குள்ளே வரல, பிராணனிலிருந்து தனஞ்சயன் வரக்கூடிய இருக்கக்கூடிய வரல. சரிங்களா? அதனால் நீங்கள் குண்டலினி சக்தியை வந்து தேடுறதுக்கு தனி பாட்டுக்கு போங்க, தசவாயுவை பார்க்குறதுக்கு தனி பாட்டுக்கு போங்க. சரிங்களா? அதனால் இந்த சக்கராஸில் நமசிவாயை பற்றியும் இந்த ஃபேஸ்புக்கோடைய இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய 10 காற்றை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.